தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்கான பணிகள் ரொம்ப ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. எல்லா மாவட்டத்தில இருந்தும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எல்லாரும் ரொம்பவே உற்சாகமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் chennai யில chennai புறநகர் மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் சைக்கிள்ல மின்விளக்கு விளம்பர பதாகை அமைத்து பொதுமக்களுக்கு அறிவிப்பு வழங்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லா மாவட்டங்களையும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாநாட்டிற்கான பணிகளை செய்வதற்கு அப்படின்னு இருபத்தி மூன்றுல இருந்து முப்பது வரைக்கும் குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. அந்த இருபத்தி மூன்றுல இருந்து முப்பது குழுக்கள் ஒவ்வொன்றிலையும் ஆறிலிருந்து பனிரெண்டு பேர் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல ஒவ்வொரு குழுவிலையும் கண்டிப்பாக இரண்டு பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தனியா மகளிர் குழு ஒன்றும் இந்த முப்பது குழுக்களுக்குள்ள அடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த குழுக்கள்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக இந்த குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மகளிர் வருவதற்கான வசதிகள், அவர்களுக்கான கழிவறை வசதிகள், அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வசதிகள் அப்படின்னு அதற்காக சில குழுக்களும், அதே போல ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் மக்களை அழைத்து வருவதற்கான குழுக்களும் தனியாக அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருவரும் தங்களுடைய தொகுதியிலிருந்து குறிப்பிட்ட அளவு இத்தனை பேரை அழைத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான ஏற்பாடுகள், அவர்களை பாதுகாப்பான முறையில் எப்படி அழைத்து வருவது, அவர்களுக்கான வாகன வசதி ஏற்பாடுகள், உணவு ஏற்பாடுகள், அந்த வாகனங்களை எங்கு நிறுத்துவது, இப்படி பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் அதற்கேற்றாற் போல குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் சொன்ன ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் அப்படின்னா, கடைசி நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு வேலையும் நடக்கக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதி மாநாடா, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா வேலைகளும் முடிக்கப்பட்டு பெர்ஃபெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆகி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்காக ரொம்பவே உற்சாகமா குறிப்பாக நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்கு காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருக்கு. அதில் முப்பத்தி மூன்று நிபந்தனைகள்ல பதினேழு நிபந்தனைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு காவல்துறை தரப்பிலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சோ இந்த உத்தரவு அனுமதி எல்லாம் கிடைத்ததுக்கு பிறகு ரொம்பவே உற்சாகமாயிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்தினர். அந்த பகுதிகளில் போஸ்டர் ஒட்டுவது, பிளெக்ஸ் அடிப்பது போன்ற பல்வேறு பணிகளை இப்ப இருந்தே செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொரு தொகுதியிலிருந்து விஜய் மாநாட்டிற்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னாலுமே கூட விஜயினுடைய ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும், அவங்களை அந்த பகுதிக்கு பாதுகாப்பா அழைத்து செல்லணும் அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து அதற்கான விளம்பர பதாகைகள் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில தான் chennai யில சைக்கிள்ல மின்விளக்கு விளம்பர பதாகை அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அறிவிப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதனை நேற்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் துவக்கி வைத்திருந்தார். chennai புறநகர மாவட்ட தலைவர் E C R P Saravanan ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள்னு எல்லாருமே கலந்துகிட்டாங்க. இன்னும் ஒரு மாத காலம் இருக்கக்கூடிய இந்த நிலையில இப்ப இருந்தே மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் ரொம்பவே தீவிரமாக தடபுடலாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது.